حي على الصلاة.
எல்லா மனிதர்களுக்கும் விருப்பு வெறுப்பு கோபதாபங்கள் உண்டு. சஹாபாக்களும் மனிதர்கள் தான். அவர்களுக்கும் அந்த கோபங்கள் வெறுப்பு வெறுப்புகள் எல்லாம் உண்டு. அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடக்குது. அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியுமான அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பற்றி ஒரு போர்க்களத்தில் அவங்க ரசூல்லாவோட போயிட்டு வரும்போது ஒரு அவதூறை பரப்பி விடுறாங்க. ஒரு அந்நிய ஆணோடு அவர்களை சேர்த்து ஒழுக்கக்கேடான ஒரு அவதூறை அவர்கள் விஷயத்தில் நயவஞ்சகர்கள் பரப்பி விட்டார்கள். இந்த அவதூறை வாயிலை எடுத்து பேசியவர்களில் சில சஹாபாக்களும் உண்டு. தெரியாம அந்த அவதூறு விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒழுங்குமுறைகள் நெறிமுறைகள் புரியாமல் அதை தாங்களும் வாயிலை எடுத்து பேசிய ஒரு சில சஹாபாக்களும் உண்டு. அப்படிப்பட்டவர்களில் ஒருவர் தான் மிஸ்தஹ் பின் உசாசா ரலி allahu அன்ஹு அவர்களும். ஆயிஷா ரலி அல்லாஹு அன்ஹாவை பற்றி இந்த அவதூறில் பேசினவங்கள அவங்களும் ஒரு ஆள். இந்த யார் இந்த மிஸ்தஹ் பின் உசாசா? அபுபக்கர் சித்திக் ரலி அல்லா அன்ஹுவுடைய இரத்த பந்த உறவு சொந்தக்காரர் மிஸ்தஹ் பின் உசாசா. அது போக இவர் ஏழையாக இருக்கிறார் என்பதால் அபுபக்கர் சித்திக் கொஞ்சம் வசதி படைச்சவர். அவர் என்ன செய்யறாரு, இவர் ஏழைக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறார். அப்ப இவரிடத்துல உதவியும் வாங்குகிறார், இரத்த பந்த உறவாகவும் இருக்கிறார். அவரே இந்த வேலையிலே ஈடுபட்டிருக்கிறார். தன்னுடைய மகளை பற்றி அவதூறு பேசக்கூடிய காரியத்தையும் அவர் செய்திருக்கிறார். இது மாதிரி ஒரு வேலையை யாராவது செஞ்சா நம்மளால் அதை தாங்கிக் கொள்ள முடியுமா? எப்படிப்பட்ட ஒரு மன வருத்தம் நமக்கு ஏற்படும்? நம்முடைய மகளை பற்றி கணவனோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர்களை வேறொரு ஆணோடு சேர்த்து அவதூறு பேசினால் எந்த தாயாவது தந்தையாவது அதை தாங்கிக் கொள்ள முடியுமா? அதுலேயும் இரத்த பந்த உறவினரே இந்த வேலையை செய்தால், தெருவில் போற வாரம் செஞ்சால் அது ஒரு கணக்கு. சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் நம்மை பாதுகாக்க வேண்டும், நமக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களே இந்த வேலையை செய்தால் நமக்கு இன்னும் கோபம் அதிகமாகும். அதிலும் குறிப்பாக நம்முடைய உதவியை வாங்கி நம்முடைய பணத்தை உண்டு கொண்டு சாப்பிட்டு கொண்டு அவர்கள் இந்த வேலையை செய்தால் இன்னும் நமக்கு அதிகமாக கோபம் வரும். அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் கோபம் வந்துச்சு. என்ன சொன்னாங்க அந்த கோபத்தில்? அருவாள் எடுத்துட்டு போய் வெட்டலாம் கிடையாது. அதிகபட்சமா அல்லாஹ் மேல சத்தியமா இனிமே இந்த மிஸ்தகுக்கு நான் ஒரு பைசா கொடுக்க மாட்டேன், இவருக்கு உதவி செஞ்சதெல்லாம் போதும், இனிமே நான் இவருக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன், இது அல்லாவின் மீது ஆணை என்று அவர்கள் சத்தியம் செய்து விட்டார்கள். அபுபக்கர் சித்திக். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதற்கு பிறகு வசனத்தை இறக்குகிறான். வலா யஅ்தலி உதுல் ஃபத்லி மின்கும் வஸா, உங்களில் வசதி படைத்தவர்கள் ஐ யோத்து உலில் குர்பா வல் மசாக்கீன வல் முஜாஹிதீன ஃபீ சபீலில்லா. ஏழையாக இருக்கக்கூடிய, உறவினர்களாக இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய பாதையில் போராடக்கூடிய நற்பணிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு அநியாயம் செய்து விட்டார்கள், உங்களுக்கு ஒரு துரோகத்தை செய்து விட்டார்கள் என்பதற்காக அவர்களுக்கு இனிமே நான் உதவி செய்ய மாட்டேன் என்று நீங்கள் சத்தியம் செய்யாதீர்கள். வசதி படைத்தவர்கள் அவர்கள் செய்த தவறை மன்னித்து விடுங்கள். வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹு, அலட்சியம் செய்யுங்கள், அந்த தவறை மன்னியுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு கேள்வி அல்லாஹ் கேட்கிறான், அலா துஹிப்பூன யக்ஃபிர் அல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? இதுதான் அல்லாஹ் கேட்ட கேள்வி. அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்புவீர்களா மாட்டீங்களா? நீங்க அல்லாஹ்வுடைய விஷயத்துல எவ்வளவு குறைவு வைக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய கடமைகள்ல எத்தனை கோளாற செய்றீங்க, அல்லாஹ்வுக்கு என்னென்ன பாவங்களை எல்லாம் நீங்க பண்றீங்க, அவ்வளவும் செஞ்சுட்டு அல்லாட்ட வந்து யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு, யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிருன்னு கேட்குறீங்க. அல்லாஹ் உங்களை மன்னிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. ஆனா உங்களுக்கு யாராவது ஒரு துரோகம் பண்ணிட்டான், உங்களுக்கு யாராவது ஒரு கெடுதி பண்ணிட்டான்னா அதையே நீங்க மன்னிக்க மாட்டேங்கிறீங்க. நான் உங்களை மன்னிக்கணும், நீங்க அடுத்தவங்களை மன்னிக்க மாட்டீங்களா? அப்ப நான் உங்களை மன்னிப்பதாக இருந்தால் உங்களுக்கு அடுத்தவர்கள் செய்த குற்றத்தை நீங்கள் மன்னிக்க வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவ்வாறு கேட்டவுடன் அதுவரைக்கும் கோபத்தின் உச்சத்தில் இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்னி வஹிப்பு யக்ஃபிர் அல்லாஹு லீ, அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன். அல்லாஹ் என்ன உங்களை மன்னிப்பதை அல்லாஹ் விரும்பு, நீங்க விரும்புவீங்களான்னு அல்லாஹ் கேட்டுட்டான். அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்புவீர்களா அப்படின்னு கேட்டுட்டான். அல்லாஹ் என்னை மன்னிப்பதை தான் விரும்புகிறேன், நான் அவருக்கு கொடுத்து வந்த உதவியை மறுபடியும் கொடுக்கிறேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுபடியும் அந்த தொகையை திருப்பி கொடுத்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி நேரங்கள்ல சிலருக்கு என்ன உபதேசம் பண்ணாலும் மண்டையில ஏறாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த தனிப்பட்ட பிரச்சனைகள் தான் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும். அவனை மன்னிக்கிறதா, அவன் செத்தாலும் நான் செத்தாலும் மன்னிக்க மாட்டேன், அவன் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன், என் மூஞ்சில அவன் முழிக்க கூடாது, இப்படின்னு அந்த பழைய பஞ்சாங்கத்தையே கடைசி வரைக்கும் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எத்தனை வசனத்தை சொன்னாலும் சரி, இந்த அபூபக்கர் சித்திக்குடைய வரலாறு சொன்னாலும் சரி, ஒரு மாற்றமும் வராது. தனக்கு அநியாயம் செஞ்ச நபரை பார்க்கும் போதெல்லாம் அந்த வெறுப்பு இருந்து கொண்டே இருக்கும். மன்னிக்க வேண்டும்ங்கிற மனப்பான்மையே வராது. அது ஈமானுடைய உயர்ந்த நிலை கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயம், சாதாரண சில்லறை பிரச்சனைகளா? சாதாரண சில்லறை பிரச்சனைகளுக்கே பல வருடங்களாக வருத்தத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள், பேசாமல் கோபத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய அருமை மகளை பற்றி அவதூறு சொன்ன காரியத்தை செஞ்சாங்க. அல்லாஹ் கேட்ட உடனே அடுத்த நிமிடமே நான் மன்னித்து விடுகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதுதான் அந்த சமூக மக்கள். இப்படிப்பட்டு அவர்கள் வார்த்தெடுக்கப்பட்டார்கள். இது மாதிரியான உணர்வு என்னைக்கு நமக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்ம ஈமான்ல உயர்ந்த நிலையில இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய விருப்பம் அதுதான் நம்முடைய விருப்பம். அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்டா உடனே அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அல்லாஹ் கேட்டானா அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்க விரும்புறீங்களா இல்லையா? அதுக்கு அவர் என்ன சொன்னார் பதில்? அல்லாஹ் என்ன மன்னிப்பதை நான் விரும்புறேன், உடனே அதுக்கு செய்ய வேண்டிய காரியம் நான் அவரை மன்னிக்கிறேன் என்று அவர் மன்னித்து விடுகிறார். இப்படித்தான் தன்னுடைய அனைத்து விஷயங்களையும் அல் குர்ஆனை தான் அவர்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள் சஹாபாக்கள்.
حي على الصلاة.